சரி.
கண்ணபெருமானோ அங்கே அத்தனை முத்துக்களும் பொக்கு முத்து.
ஆமா, அத்தனையும் பொக்க முத்துதான்.
உடனே நீங்கள் ஆண்டவனுக்கு போட்டிருக்கக்கூடிய முத்துக்களை எல்லாம் இறக்குவார்கள் என்று சொன்ன உடனே நானே ஆண்டவனிடத்திலே உங்களுக்கு நல்ல முத்துக்கள் வாங்கி தருகிறேன் என்று சொன்ன உடனே சரி என்று சம்மதித்து இந்த அம்மையான காளியம்மன் உடனே ஆண்டவனுக்கு போட்டிருக்கக்கூடிய முத்துக்கள் உச்சியிலிருந்து உள்ளாங்கால் வரைக்கும் அத்தனை முத்துக்களை இறக்கி வந்து அண்ணன் மாய கண்ணனிடத்தே கொடுக்கிறாள்.
உடனே இறங்கி வாங்க. ஆமா, வாங்கி தருகிறேன். சரி, சம்மதித்து. ஆமா, ஃபுல்லா இறங்கி வந்து சரிதான்.
முத்துக்களை வாங்கினார் கண்ண பெருமான்.
கண்ண பெருமான்.
அப்படி அங்கே அழகாக ஒரு வருவோடு எடுத்து வைத்து அங்கே அடுப்பு கூட்டி அடுப்பிலே வருவோடு வைத்து இந்த முத்துக்களை எல்லாம் தட்டி இட வறுப்பாக வறுக்கிறார்.
சரி. ஆமா, சரி அண்ணா. அப்படியே கடல்ல வச்ச மாதிரி வந்துட்டு இருக்காரு.
அப்படி வறுக்கும் போது ஒரே ஒரு முத்து தவறி கீழே விழுந்தது. அப்படி விழுந்ததனால் இன்றும் அதை ஒற்றம்மன் என்று அழைப்பார்கள்.
கிழிச்சிருது. ஆமா,
வறுத்த முத்துக்களை எல்லாம் எடுத்து வந்து இந்த காளியம்மன் கையிலே கொடுத்து, அம்மா காளி, பகுத்தவன் பெரியவனானால் வருத்த முத்து முளைக்கும் தங்கையர்களே, பூலோகம் போய் வாருங்கள் என்று சொன்ன உடனே இந்த காளியம்மன் கண்ணனிடத்திலே என்ன கேட்கின்றார்?
எடுத்து வந்து. சரி. காளி, ஆமா, போய் வாருங்கள். சரி, என்ன கேட்கின்றாள்?
அண்ணா, நான் பூலோகம் போக வேண்டும் என்றால் எனக்கு இன்னும் ஒரே ஒரு வரம் வேணும்.
என்ன? சரி, ஒரு வரம் தாருங்கள் சுவாமி.
என்ன வர வேண்டும் என்றால், நான் எங்கெல்லாம் காளியம்மன் என்று கோட்டை போட்டு ஆண்டு வருகிறேனோ அங்கெல்லாம் என் அண்ணனாக நீ ஸ்ரீராமராக இருக்கணும்.
என்ன வரம்? ஆமா, ஸ்ரீ ராமராக அவதாரம் எடுத்து நீ இருக்க வேண்டும்.
இந்த ஆண்டவனாகிய கரைக்கண்ட சிவபெருமான் எனக்கு முன்னோடி தெய்வமாக வைரவநாதனாக இருக்கணும் என்று இப்படி ஆக்க வரவழைக்க வர முத்து வரங்கள் எல்லாம் பெற்றுக்கொண்டு பூலோகம் போக வேண்டும் என்று அங்கே எங்கே வருகின்றார்?
சரி. சரி, என்ன? ஆமண்ணா என்று எங்கே
அந்த மகிடாபுரம் நோக்கி எல்லாம் நோக்கி எல்லாம்
நோக்கி எல்லோ
அங்கே வருகிறதே படைகள் எல்லாம் படைகள் எல்லாம்
இடபுறான் நோக்கி எல்லோ நோக்கி எல்லோ
அங்கே நோக்கி எல்லாம் வருகிறதே படைகள் எல்லாம். இந்த காளியம்மன் படைகள் எல்லாம் எங்கே வருகிறது?
எங்கே வருகின்றது?
அந்த மற்ற ரிஷி வனத்துக்கு மகேந்திரகிரி வட்டணத்திலே.
சரி.
அந்த மகேந்திரகிரி வட்டணத்தை மகிடா சூரன் ஆண்டு வருகிறான்.
ஆமண்ணா, மகிடா அசுரன் ஆண்டு வருகின்றான்.
அவனோ தேவர்களை கொடுமைப்படுத்துகின்றான்.
சரி.
அவனை கொல்ல வேண்டும் என்று இந்த காளியம்மன் படைகள் எல்லாம் அப்படி இந்த மகிடாபுரம் நோக்கி வருகிறது.
ஆமா, அப்படியே வந்து இருக்கிறது.
அப்படி வரும்போது இவனோ அந்த சமுத்திரத்திலே காலை நீட்டி இங்கே மலையிலே தலை வைத்து அழகா தூங்குறான்.
என்ன? சரி. ஆ சரி. நல்லது இதுதான்.
இந்த காளியம்மன் படைகள் எல்லாம் அப்படி நேரே வருகிறது. அப்படி வரும் பொழுது இந்த அம்மையான காளியம்மன் அப்படி மலைகளையும் மரங்களையும் பிடுங்கி அந்த மகிடன் மேலே அடிக்கிறார்.
சரி. என்ன என்ன அதே மரத்தெல்லாம் புடுங்கி தப்பி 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 அடிக்கிறான்.
அப்படி அடிக்கும் போதும் இந்த அரும்பாவி மகிடன் எப்படி உறங்குகின்றார்?
சரி, எப்படி?
எம்மா ஆடலையே அசையலையே அசையலையே அந்த அரும்பாவி மகிடாசுரன் சூரன் மகிடாசுரன்
ஆடலையே அசையலையே அசையலையே
அசையலையே
அரும்பாவி மகிடாசூரன் மகிடாசூரன்
புரட்டையிட்டு தூங்குகிறான் தூங்குகிறான். அந்த கொடும்பாவி மகிடாசூரன் மகிடாசுரன்
தூங்குகிறான். கொரட்டையிட்டு தூங்குகிறார் தூங்குகிறார்.
அப்படி தூங்குகிறான்.
கொடும்பாவி மகிடாசூரன் மகிடாசூரன்.
உடனே அந்த மகிடாசுரனை அவனை தனது வாளாயுதத்தால் தலையை அறுத்தாள்.
சரி, அறுத்தாள்.
தங்க சூரி கொண்டு காளியம்மன் மகிடனுடைய தலையை அறுத்தவுடனே அவனோ வாங்கிய வரத்தின் மகிமையாலே ஆணை தலையறுக்கும் மேலே அசுவத்தலை முளைக்கின்றது.
அறுத்த உடனே சரி,
அவனுடைய ஒரு சொட்டு உதிரத்திற்கு ஓராயிரம் மகிடனாக பிறந்து வந்தான்.
ஆமண்ணா ஓராயிரம் மகிழனாக பிறந்து வருகின்றான்.
உடனே அவனுடைய தலையை மீண்டும் மீண்டும் அறுத்தாள்.
சரி, அறுத்தாள்.
அப்படி அறுத்து அந்த வேதாள பூதத்தை எல்லாம் அப்படியே உரிய சொன்னாள்.
சரிண்ணா,
அந்த ரத்தத்தை எல்லாம் வேதாள பூதங்கள் அப்படியே உரிந்து குடித்ததாம்.
ஆமா, ஏ குடிச்சிருச்சு.
ஆமா, உடனே மகிடனை அழித்து அவனை சிங்க முக தண்டிலாக ஏற்றுக்கொண்டு என் அம்மையான காளியம்மன் பூலோகம் போக வேண்டும் என்று அவள் எங்கே வருகின்றார்?
சரி, ஏற்றுக்கொண்டு சரி என்று எங்கே அண்ணா?
அவள் நூத்தி எட்டு திருப்பதியோ நூத்தி எட்டு திருப்பதியோ அங்கே ஆயிரத்தெட்டு சிவஸ்தலம் ஆயிரத்தெட்டு சிவஸ்தலமா
நூத்தி எட்டு திருப்பதியோ,
நூத்தி எட்டு திருப்பதியோ
திருப்பதியோ, ஆயிரத்தெட்டு சிவஸ்தலமா, ஆயிரத்தெட்டு சிவஸ்தலமா,
சிவஸ்தலங்கள் சுற்றி எல்லோ சிவஸ்தலங்கள் சுற்றி எல்லோ வருகிறாளே காளியம்மன் வருகிறாளே காளியம்மன்.
ஸ்தலங்கள் சுத்தி எல்லோ, ஸ்தலங்கள் சுத்தி எல்லோ, சுத்தி எல்லோ, வருகிறாளே காளியம்மா, வருகிறாளே காளியம்மா.
இப்படி சிவஸ்தலங்கள் சுற்றி அவள் எங்கே ஒவ்வொரு இடமாக கிடந்து என் தாயாகப்பட்ட அம்மையான காளியம்மன் அவள் எங்கே வருகிறாள்?
சரினா சுற்றி என்ன? ஆமா, எங்கே?
அந்த தூண்டு புட்டா உரமதற்கு உரமதற்கு
புறமதற்கு
அங்கே வருகிறதே படைகள் எல்லாம்
துண்டு விட்டால் புறமதற்கு புறமதற்கு
அந்த தூண்டு விட்டாபுரத்திலே அந்த காளியம்மனுடைய அந்த காளியம்மன் தூண்டு விட்டாபுரத்திற்கு வந்தார்.
சரியண்ணா. ஆ சரியண்ணா.
அந்த தூண்டு விட்டாபுரம் என்றால் அதனாலேயே தர்க்கனுடைய வேள்வியை அழித்து என் பத்திரகாளி அம்மன் அந்த தர்க்கன் அந்த தர்க்கனுடைய வேள்வியை அழித்த இடம்தான் தூண்டு விட்டாபுரம்.
சரி. ஆ சரி. அப்படியண்ணா.
அந்த தூண்டு விட்டாபுரத்திலே வந்து என் தோகை பத்திரகாளி அம்மையான காளியம்மன் பூதப்படை இலங்க பொற்கொடியால் ஊருக்கு மேல்புறத்திலே அழகாக கோவில் அமைத்து பூலோகத்திலே கோவில் கொண்டு தனது முன்னோடி தெய்வமாக வைரவனை வைத்து தனக்கு அண்ணனாக ஸ்ரீராமரையும் வைத்து பூலோகத்திலே அவரை நம்பி வணங்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் காளியம்மன் என்று பெயர் பெற்று அவரை வணங்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் எக்குறையும் இல்லாமல் அவர்கள் எங்கே வருகின்றார்?
என்ன? ஆமா. சரி. ஆ என்னண்ணா? கோவில் அமைத்து. சரி அண்ணா. ஆமா. சரி. ஆமா. சரி. இல்லாமல் எங்கே?
குபுகுபென்ற அறிவிலும் குற்றாலத்திலே நித்தமாடி குற்றாலநாதரையும் குழல்வாய் மொழியம்மனை அடிபணிந்து அங்கிருந்து சேவை செய்து என் தாயாகப்பட்ட காளியம்மன் நூத்தி எட்டு திருப்பதி ஆயிரத்தெட்டு சிவஸ்தலங்கள் அப்படி சிவஸ்தலங்கள் எல்லாம் சுற்றி பூதப்படை இலங்க பொற்கொடியாள் அவள் எங்கே வருகிறாள் தெரியுமா?
சரி. அடிபணிந்து என்ன என்னன்னா? சரிண்ணா. சிவஸ்தலங்கள். சரி. ஆ எங்கே?
இந்த கதிர் விளக்கு நெல்விளையும் இந்த கடையால் உருட்டின நகரத்திலே வந்து இந்த மாரி அம்மனுடைய வாசலிலே கிழக்கு முகமாக அமர்ந்து எக்குறையும் இல்லாமல் முள்ளும் முறியாமல் முடிந்த பூவாடாமல் அட்டம் துடியாமல் அனல்காற்று வீசாமல் அவை அம்மையான காளியம்மன் அவள் அருள் புரிந்து ஆண்டுவார்.
சரி. ஆமா. சரி. ஆமண்ணா. இல்லாமல் வாடிடாமல் வீசிடாமல். ஆமா.
காளியம்மன் அருள் புரிந்து ஆண்டுவார்.
காளியம்மன்
இப்படி அம்மையான காளியம்மை எக்குறையும் இல்லாமல் கல்யாண வாசனாக இந்த கடையால் உருட்டி மக்களை மாரியம்மன் காளியம்மனாக அமர்ந்து முள்ளும் முறியாமல் முடிந்த பூவாடாமல் அட்டம் துளியாமல் அனல் காற்று வீசாமல் நம்பக்கூடிய மக்களை வேலி கட்டி காத்து வருகிறாளே.
சரி. ஆமா. என்ன? சரி. என்ன? சரி. வாடிடாமல் வீசிடாமல். சரி.